விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 22ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 சனிக்கிழமை ஆனி மாதம் 8ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல இரவு 7:03 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் பூராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பௌர்ணமி திதி காலை 7:19 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாகவும் ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 7:03 வரைக்கும். அதற்கப்புறமேல் ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹனுமன் சுவாமி. ஹனுமன் சுவாமியினுடைய சன்னதியில துளசி, உலர் திராட்சை இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்யறதும், நிவேதனங்கள் பண்றதும், அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யறதும், 3 முறை வலம் வருவதும், நெய் தீபங்கள் ஏற்றுவதும், ஹனுமன் சலீசாங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்பதும், அந்த துளசிதாசர் எழுதின ஹனுமன் சலீசாவை காதுகளால் கேட்கிறதும், தமிழ்ல சுந்தரகாண்டம்ங்கிற கதையை காதால கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். ஈவன் உங்க போன்ல கூட ஹனுமன் சுவாமியினுடைய படத்தை டிபியா வச்சு அவருடைய பெருமையும் புகழையும் பார்ப்பதோ கேட்பதோ உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் மூலம் பூராடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி, நிம்மதி தரக்கூடிய செய்தி, நீண்ட காலமா இழுத்துட்டு இருந்த விஷயத்த இந்த வள வள கொழ கொல அப்படின்லாம் இல்லாம, வாழை இலையில நெய் தடவுன மாதிரி இல்லாம, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படின்னு பளிச்சுன்னு போக வேண்டிய தருணம். ஒன்னே ஒண்ணு, எல்லாத்துக்கும் உடனே அருவாள் எடுக்கிறேன் கத்தி எடுக்கிறேன் அப்படின்னு கோபப்படக்கூடாது. பூ பறிக்கிறதுக்கு கோடாலி எடுத்துட்டு போகக்கூடாது. பூ பறிக்கணும்னா 10 விரல்களையும் தண்ணியில நினைச்சிட்டு போனா அழகா இந்த பூவை பறிச்சிடலாம். அதே மாதிரி எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் உங்களோட கெட்டிக்காரத்தனத்தினாலையும் ஒரு பஞ்சாயத்து பேசுனீங்க அப்படின்னா அது ரொம்ப சுமூகமா குடும்பத்தினரிடையே முடியறதுக்கான நாளாக இன்றைய நாள். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காது மூக்கு தொண்டை சார், மூக்கு அடைச்சிடுச்சு சார், கொஞ்சம் தலை பாரமா இருக்கு அப்படின்னு, தலை பின்பாரம் அதிகமா இருக்கு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இந்த ஏப்பம் விட்டா காவ் காவுனே ஏப்பம் வருது, எல்லாரும் நம்மளே திரும்பி பார்க்கறாங்க, கொஞ்சம் கூச்சமா இருக்கு அப்படின்னு இந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதே மாதிரி ஆசனவாய் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அவ்வப்போது வந்து மறைவதற்கான தருணம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
இன்னொன்னு, சோம்பேறித்தனம்ங்கிறது தான் பெரிய எதிரியா இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை தவிர்க்கிறதுக்குள்ளவே பின்னாடி செய்யறதை முன்னாடி செய்யறதும், காரியங்களை முன்னாடி செய்யற காரியங்களை பின்னாடி செய்யறதும் மாத்தி மாத்தி ஆல்டர்னேட்டா அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தருணங்கள். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களினுடைய தொந்தரவு. சார் இந்த மாதிரி சந்திராஷ்டமம்லாம் வந்துருச்சுன்னா இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள்லாம் தொந்தரவு பண்ணுமா, மக்கர் பண்ணுமா, இதற்கான விரயங்கள் இருக்குமா, அதெல்லாம் தேட வேண்டிய தருணம் வருமா? கண்டிப்பா இருக்கும். சந்திரனுக்கே அந்த ஸ்தானம் சரியில்லை அப்படிங்கிறது தான் சந்திராஷ்டமம். அது போன்ற உபாதை, தொந்தரவுகள், மக்கர் பண்ணக்கூடிய விஷயங்கள், உங்க உங்க உபகரணங்கள், உங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய வாகனங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இம்சை பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஒரு பெரிய ஆதரவு அப்படிங்கிறது வரும். நான் பாது நம்மாலா எப்படி அப்படின்னு கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஒரு இணக்கமான அண்டர்ஸ்டாண்டிங், எதிர்பார்க்காத திடீர் தனயோகம், எதிர்பார்க்காத திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். சுகமான பிரயாணங்கள், சந்தோஷமான சந்திப்புகள், சர்ப்ரைஸ் பண்றதோ அது போன்ற விஷயங்கள் எல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து இருக்கும். பிள்ளைகளால் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். ஓரளவுக்கு நல்ல சந்தோஷமான விஷயங்கள், கெடிகாரத்தனமான பலன்கள், சுபத்துவமான நிகழ்வுகள், மகிழ்ச்சி தர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு ஆனந்தமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சியும் ஆனந்தமும், குடும்பத்தினரிடையே உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்ங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். அசையும் அசையா சொத்தினுடைய ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்கள்ட்ட உண்டு. நம்ம கிட்ட இருக்கிற பொருள், அடடடா, நம்ம கிட்ட இருக்கிற வேலையாட்கள், நமக்காக செய்பவர்கள், நம் பார்ட்னர்ஸ் அப்படின்னு என்ன, நம்மிடம் இருப்பவர்கள் மிக திறமைசாலிகள் மன்னா, ஆனா வாய் தான் கொஞ்சம் காது வரைக்கும் போகுது அப்படின்னு இவங்க பேச்சை தான் கொஞ்சம் கேட்க முடியல அப்படின்னு ஒதுங்க வேண்டிய நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா திறமையை பாராட்டணும்ல. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு. சார் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், ஒரு வாக்கு கொடுத்துட்டேன், ஒரு உதவி பண்றேன்னு சொல்லிட்டேன், ஒரு நல்ல காரியம் பண்றேன்னு சொல்லிட்டேன், கொஞ்சம் பணம் பத்தாம இருக்கு, காரியங்கள் தடையா இருக்கு, பத்தாம இருக்கு அப்படின்னு இந்த பத்தலை அப்படிங்கிற விஷயம் இருக்கும். பற்றாக்குறை பற்றாக்குறை, shortage shortage, demand and supply அப்படின்னு. சார் இது இல்லையா, அவுட் ஆஃப் ஸ்டாக்கா, 2 நாள் வெயிட் பண்ணுங்க. அடடா, நம்ம கிட்ட வேற தீர்ந்து போச்சு, 2 நாள் வெயிட் பண்ணுமா, கொஞ்சம் பக்கத்து கடையில் கேட்கலாமா, தூரமா கேட்கலாமா, இல்லைங்க அந்த டிஸ்ட்ரிபியூட்டரே வரல அப்படின்னு. இந்த ஆளே வரலையாம், அப்ப சந்திரனே வரலையாம், அப்புறம் ஆள் மட்டும் வராம இருப்பாங்களா? சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன சின்ன அதிருப்திகள், கொஞ்சம் கோபதாபங்கள், கண்டிஷனல் அட்வைஸ். சார் அது என்ன சார் கண்டிஷனல் அட்வைஸ்? கண்டிப்புடன் கூடிய ஆலோசனை. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, இதை பாருங்க, இங்க குனிங்க, இங்க நிம்முருங்க, இவரை போய் சந்திங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், நமக்கு தான் தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்கள் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல. இதிகாசங்கள், புராணங்கள். சார் நம்ம இந்த யுகத்துல பிறக்க வேண்டிய ஆளே இல்லை சார், நம்ம போன யுகத்துல பிறக்க வேண்டிய ஆள், துவாபர யுகம், திருத யுகம், சத்திய யுகம், இப்படி பிறக்க வேண்டிய ஆள் சார், கொஞ்சம் மாத்தி பிறந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு ஜாஸ்தி இருக்கும். இதிகாசங்கள், புராணங்களின் மீது அதிக ஈர்ப்பு. அதே மாதிரி இது சம்பந்தப்பட்ட கதைகள், இது சம்பந்தப்பட்ட கலந்துரையாடல்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சார் ஹனுமன் சுவாமி எல்லாம் பத்தி ரொம்ப பிரமாதமா சொல்றாங்க, காலையில தான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன், இல்ல சாயந்தரம் தான் போகலான்னு ஒரு பிளான்ல இருக்கேன், போயிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு கேட்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு தாராளமா செய்யலாம். ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற வார்த்தையோ, ஸ்ரீராமரை பத்தின ஒரு உன்னதமான விஷயமோ, ஹனுமன் சுவாமியினுடைய பெருமையோ புகழோ, இந்த சஞ்சீவ் மலை தூக்கிட்டு இருப்பார்ல இந்த பார்சல் சர்வீஸ்ல, அதே தான் அந்த ஆஞ்சநேயர்களுடைய பெருமையோ புகழையோ காதுகளால் கேட்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். போன்ல கூட அந்த படம்லாம் வரும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, டென்ஷன் இருக்கும், படபடப்பு இருக்கும், ஆங்ஸைட்டி இருக்கும், தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆமா சார், காலையில 4 மணிக்கே முழிச்சிட்டேன், தூக்கம் வரல, ஒரே கவலை, இதை என்ன பண்ண போறோம், அதை என்ன பண்ண போறோம், மாச கட்சி வேற கொஞ்சம் பத்த மாட்டேங்குது, இங்க கேட்டிருக்கேன் அங்க கேட்டிருக்கேன், கிரெடிட் கார்டை பயன்படுத்தலாமா, அதை பயன்படுத்தலாமா, இதை பயன்படுத்தலாமா, ஒரு ரொட்டேஷன் கொடுக்கலாமா, ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தை தூக்கி ரோட்ல போட்டு, திருப்பி வாரி வெளிச்சு வீட்டுல போட்டு, சொப்பாப்பா போதும் போதும்னு போயிடுது சார், கொஞ்சம் சுருக்கிக்கலாமா செலவெல்லாம், கொஞ்சம் ஆடம்பர செலவுகள்ல சுருக்கிக்கலாமா, தேவையுள்ள ஆணி தேவையில்லாத ஆணின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க எடுக்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான் கன்னிராசினியர்களே, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி உறவுகள் கொஞ்சம் பாரமா தெரிவாங்க, அவங்கள தூக்கி சுமக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அண்ணா, தம்பி, அக்கா, தங்கை, சித்தப்பா, சித்தி, கூட பிறந்தவங்களுக்காக செய்யறதுனால நம்ம எக்காலத்துலையும் குறைஞ்சு போக மாட்டாங்க கன்னிராசினியர்களே. தாராளமா அவங்களுக்காக நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், அவங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து நம்ம செய்யலாம். நம்ம இருந்த இடத்துல தானே அம்மா வயிற்றுல அவங்களும் இருந்தாங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் நடக்கும். ஒரு சின்ன காரியத்தடை, நம்ம டென்ஷன் ஆக்கி விட்டாங்கன்னா நம்ம பம்பரமா சுத்த ஆரம்பிச்சிருவோம். பா கொஞ்சம் ரிலாக்ஸாவே விடுங்க, நார்மலாவே விடுங்க, நானே பண்ணுவேன், சும்மா நை நைன்னு என்ன கேட்கக்கூடாது, இந்த நை நைன்னு அறிக்கக்கூடாது, ஓயாம 10 தடவைலாம் ஃபோன் பண்ணக்கூடாது, ஒரு தடவை பண்ணணும், இல்லைன்னா ஒரு மெசேஜ் போடணும், ஒரு வேலையா இருக்கிறதுனால தான் பேசாம இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஒன்று நீங்க வெயிட் பண்ணணும், இல்லை யாரையாவது வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லணும். சந்திரனே உங்க ஸ்தானத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு, அப்ப நீங்களும் வெயிட் பண்ண வேண்டிய தருணங்கள். புது முயற்சிகள் பலித்தமாகும், ஒரு தடைக்கு பிறகு அது பலித்தமாகும். 1க்கு 2 தடவை நீங்க வெயிட் பண்ணி கேட்க வேண்டிய தருணம். Sir call waiting, phone waiting, அடா ஆளே வெயிட்டிங்க, அப்புறம் ஆள் வெயிட் பண்றாங்கல்ல என்ன பண்றது அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி காரியங்களை முடித்துக்கொள்ள வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். செலவுகள் விரயங்களை கட்டுப்படுத்த முடியாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, லாபம் அப்படிங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், ஒரு பிசினஸ் டீல் முடிகிறது. சார் ரொம்ப நாளா பேசி பேசி எப்பா இன்னைக்கு தான் சார் ஒத்துக்க வச்சேன், இன்னைக்கு தான் சார் பேமெண்ட்டுக்கு கன்ஃபர்மேஷன் ஆச்சு, இன்னைக்கு தான் சார் டேட்டு கிடைச்சிது, இன்னைக்கு தான் சார் டிக்கெட் கிடைச்சது, இன்னைக்கு தான் கன்ஃபார்ம் ஆச்சு, இன்னைக்கு தான் அப்பாடா முடிஞ்சுது அப்படின்னு மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள் சந்திர பகவான் உங்களுக்காக கொடுத்துடுவார். பொன்பொருள் சார்ந்து இருக்கும், பிரயாணங்கள் சார்ந்து இருக்கும், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன். நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு ஈவினிங் டக்குன்னு ஒர்க் அவுட் ஆயிடும். பெரிய அளவுக்கு சந்தோஷப்பட்டுக்கங்க.
பெரிய அளவுக்கு ஆனந்தப்பட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், திடீர் தனயோகம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணும். வைராக்கியம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி சந்தோஷப்பட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். தெய்வ பக்தி, பிரார்த்தனை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. இந்த சனிக்கிழமை விரதம்லாம் கரெக்டா இன்னைக்கு போடும். ஒன்றும் மாத்திலாம் சாப்பிட மாட்டீங்க, கேக்கு கூட சாப்பிட மாட்டீங்கன்னா பாருங்களேன். அப்போ சனிக்கிழமை வழிபாடு, ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், துளசி தீர்த்தம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல சுமூகமான ஒரு நிலை, மனது சந்தோஷம் அடைய வேண்டிய சில தருணங்கள், குழந்தைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை அப்படிங்கிறதெல்லாம் கை கொடுக்கும். சந்திரனே பாலபிம்பம், அவரே உங்க ராசியில தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறப்ப சந்திர ஒளி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி பால், எண்ணெய், கண்ணாடி, நெருப்பு இதை சகுனமா பார்க்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசினியர்களுக்கு தொடர்ந்து காணப்படும். நம்ம பேசும்போது ஃபோன் அடிச்சிரும், மணி அடிச்சிரும், ஆமா சார் பள்ளி கத்திடுச்சு சார், இது முடிஞ்சிருச்சு சார், அரடா அப்படின்னு சகுனத்தை பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் அது ரொம்ப முக்கியம். வரலாறு மிக முக்கியம் தனுசு ராசி நேயர்களே. உங்களை பத்தின ஒரு நிகழ்வையாவது யாராவது நீங்க எடுத்து சொல்லி அப்பேற்பட்டவர் இப்பேற்பட்டவர் அப்படிம்பாங்க. தலையில பெரிய ஐஸ் பாரே வைப்பாங்கன்னா பாத்துக்கங்களேன். ஆனா அது மதி, மயங்கிடாதீங்க. மதினா என்ன? சந்திரன். சந்திரன் மதினா சந்திரன், மயங்கிடாது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துட்டு இருக்கும். நம்பிக்கை பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிறதுக்குமே நிதானம்ங்கிறது வேண்டும். இன்னும் ஓரிரு நாட்கள் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. சனி ஞாயிறுல என்ன plan, travel plan, weekend plan இதெல்லாம் பெரிய அளவுக்கு போட்டுடுங்க. அதே மாதிரி வார்த்தை கொடுத்துட்டோம், நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காகவே ஓடக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு பலவித திறமைகளும் புத்திசாலித்தனமும் கெட்டிக்காரத்தனமும் கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு, பெரிய கமிஷன் துறையில இருக்கும் மகர ராசி நேயர்களுக்கு பெரிய ஆதாயம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். பண வரவு கொஞ்சம் ஸ்மூத்தா இருக்கும். வேற யாராவது ஒருத்தரோட பணமோ ஒரு பொருளோ ஒரு அதிகாரமோ உங்களை தேடி வருவதற்கான ஒரு நாளாக இருக்கும். சார் என்னை பார்த்துக்க சொல்லிட்டாங்க சார், நான் தான் இன்சார்ஜா சார், நான் தான் ஹெட்டா சார், என் பொறுப்புல தான் சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல இருக்கட்டும். இப்படி பொறுப்போட இருந்தாலே மகிழ்ச்சிங்கிறது வரும் இல்லையா? எவ்வளோ ஒரு சந்தோஷம். உங்க டேலண்ட்டை ரெகக்னைஸ் பண்ணி தான் இந்த பொறுப்புங்கிறத இன்னைக்கு கொடுத்துருக்காங்க மகர ராசி நேயர்களே. பொறுப்புடன் இருங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தலைவர் பதவி தான் இருக்கும்பாங்க, சத்தியமா போய் எடுத்துடாதீங்க, மாட்டினீங்கன்னு அர்த்தம். நீங்க தான் இன்சார்ஜ், சாவி வச்சுக்கணும்பாங்க. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எண்ணி கொடுக்கும்போதும் சரி, எண்ணி வாங்கும் போதும் சரி, கூட குறைச்சி போறதுக்கான தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். உங்க ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை உழைப்பு உயர்வுக்கு பெரிய சோதனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த சோதனைகளெல்லாம் தாண்டி வந்தாதான் சாதனை கும்பராசி நேயர்களே. அதுக்குள்ள நம்ம உசிரே போயிடும், நெருப்பு மேல நிக்கிற மாதிரி தான். நீங்க மனசுல எதை ரொம்ப விரும்புறீங்களோ அது உங்களை விட்டு தொலை தூரத்திலேயே இருக்கும். அது பணமா இருக்கும், பொருளா இருக்கும், உறவா இருக்கும், இல்ல வேற ஏதாவது ஒரு சேவையா கூட இருக்கலாம்னா பாத்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணும் இல்லை முனைப்பு, டென்ஷன், படபடப்பு, Sir responsibility on my shoulders அப்படின்னு, ball is in my court, லெஃப்ட்ல அடிக்கட்டுமா ரைட்ல அடிக்கட்டுமா அப்படின்னு, சார் டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல. இந்த மாதிரி டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியலங்கிறப்ப தான் நம்ம ஒரு குருவையே தேடுவோம். யாருக்கிட்ட போய் கேட்கறது அப்படின்னு. நீங்க உங்க குருவை தேடி போய் வழிகாட்டுதல் கேளுங்க, ஆலோசனை கேளுங்க. பெரிய அளவுக்கு வழிகாட்டுதலும் ஆலோசனைகளும் மீனராசி நேயர்களை தேடி வரும். அந்த வழிகாட்டுதலை நீங்க நம்பணும், கேட்கணும். ஒரு சேவை நிறுவனத்துல இருக்கிறவருக்கான ஒரு விரயம் அப்படிங்கிறது அவங்கள சந்திக்கும் பொழுது வெறுங்கையோட போகக்கூடாது. மலர்கள், பழங்கள், இனிப்பு பொருட்கள் இதெல்லாம் கொடுக்கணும். அதே மாதிரி ஃபீஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். காசு எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்கக்கூடாது, உங்க ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்கணும். இப்படி குருதட்சணை, ஃபீஸு இதை கொடுக்க வேண்டிய நிலைப்பாடு அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். சேவை நிறுவனத்துல இருக்கிறவங்களுடைய சந்திப்பு கண்டிப்பா இன்னைக்கு ஒண்ணு கன்ஃபார்ம் பண்ணுவீங்க, இல்லை அவங்களே சந்திப்பீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.